வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லைனிங் ஜாக்கெட் கட்டிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அளவு ஜாக்கெட் போட்டுப்போம். அளவு ஜாக்கெட் வந்து கரெக்டாக ஃப்ளாட்டாக போட்டுங்க. அந்த நெக்கெலாம் கரெக்டாக வச்சுங்க. எதுவும் ஷேப் வந்து மாறக்கூடாது. அளவு எடுத்துங்க கரெக்டாக. அக்கல் வந்து பாடி அளவு எடுத்துங்க. 21 இருக்குது. அதை வந்து 23 வச்சுங்க. 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. அப்படியே 23 23 வச்சு மார்க் பண்ணிக்கங்க. உங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி போடுறேன். இல்லை அப்படியே கிழிச்சு பண்ணானு. 23 23 வச்சாச்சு. ஏன்னா வந்து சுருக்கம் வந்து அதெல்லாம் வந்து கீறிக்கிங்க நல்லா. இப்போ வந்து ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணுறோம். ஸ்கேலே நான் வச்சு மார்க் பண்ண மாட்டேன், உங்களுக்காக தான் வந்து வச்சு காமிக்கிறேன். மார்க் பண்ணி வச்சு இப்போ அதை கட் பண்ணிக்கலாம். 23 இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிப்போம். இருக்குது. அப்போ அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன், அதெல்லாம் அப்படியே வச்சு கட் பண்ணிப்போம். உள்ளே எதனா சுருக்கம் இருந்தால் பார்த்துங்க. சுருக்கம் இருந்தால் நெக்காண்ட வந்து மாட்டிக்கும். அதில் வந்து கொஞ்சம் வந்து கரெக்டாக வந்து வெட்டிக்குங்க. கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்த்து கட் பண்ணிவிட்டு ஒரு 1.5 இன்ச்சு மடிச்சுக்கங்க. 1.5 இன்ச்சு மடிச்சுட்டு கீழே நல்லா கீறிக்குங்க. மடித்து போட்டுக்கலாம். இடுப்பு லென்த்து அளந்துப்போம். உங்களுக்காக தான் டேப்பில் அளகிறேன் நான். இல்லை அப்படியே ப்ளவுஸே வச்சுருவேன். 14 இருக்குது. ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு 14.5 வச்சுப்போம். 14 வச்சு மிச்சதெல்லாம் ஏற்றுப்போம். இப்போ கீறிக்கலாம். ஃப்ளாட்டாக கீரை வச்சு இப்போ நெக் போட்டுருவோம். நெக் அதையே வச்சு கட் பண்ண போகிறோம். ஃப்ளாட்டாக போட்டுங்க. எங்கேயும் ஷேப் நெக்காண்டி மாறக்கூடாது. லாஸ்ட் வந்து ஒரு 2.5 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துங்க. இது கரெக்டாக தான் இருக்கும். கரெக்டாக ஒரே ஷேப்பில் வச்சு கரெக்டாக பண்ணிங்க. கீழே வந்து அங்கே வந்து கச்சோலி பட்டுக்கு வச்சுங்க. கச்சோலி பட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, அது கீழே வந்து டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு வச்சுங்க.
இப்போ சென்டர் பிடிச்சிங்க, பாயிண்ட் ஒன்று பிடிச்சிட்டு அங்கே வந்து மேலே ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு கீழே வந்து கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிங்க. அந்தாண்ட வந்து ஒரு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக கட் பண்ணிங்க. வி ஷேப்பில் கட் பண்ணாதீங்க ஃப்ரண்ட்டு. அது ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது, இது வரைக்கும் அந்த மாதிரி நான் கட் பண்ணதில்லை. நான் எப்பவுமே வந்து அதை ஒரு ரவுண்டாக தான் கட் பண்ணுவேன். வி ஷேப்பில் மாடலுக்கு ஒன்றா கட் பண்ணால் நல்லாயிருக்கும். அது அப்படியே வி ஷேப்பில் கட் பண்ணால் நல்லா இருக்காது. சில பேர் வி ஷேப்பில் கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணதில்லை இது வரைக்கும். இதுக்கு மேலே கட் பண்ண மாட்டேன். கீழே வந்து ஷேப்பாக தான் கட் பண்ணுவேன் நான். அந்த ஷோல்டர் நெக்கு வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, இந்தாண்ட ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு வச்சுட்டு ஷோல்டர் வச்சா மார்க் பண்ணுங்கள். சைடு வச்சுக்கோங்க. சைடு வச்சுட்டு சைட்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அந்த சைட்லேருந்து ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு கட் பண்ணி மார்க் பண்ணிங்க. அப்படியே ரவுண்டாக மார்க் பண்ணிங்க. அதில் வந்து பாருங்கள், அப்படியே ரவுண்டாக கை வச்சு பாருங்கள், ரவுண்டாக மார்க் பண்ணுங்கள். பயப்படாதீங்க. ரவுண்டாக பண்ணிவிட்டு மார்க் கட் பண்ணுங்கள். யோசிக்கவே யோசிக்காதீங்க. என் கட்டிங் வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு மாச ட்ரைனிங்லாம் தேவையில்லை. என் வீடியோ பார்த்தாலே ஈஸியாக வந்து தைரியமாக வந்து கட் பண்ணலாம். அளவு ஜாக்கெட்டை வச்சு ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். அதான் டாட்லாம் பாருங்கள், சும்மா மார்க் பண்ணி உங்களுக்காக காமிக்கிறேன் நான். அதெல்லாம் எந்த ஒரு மார்க் பண்ண மாட்டேன், அப்படி அப்படியே போட்டு நேச்சு போட்டு கட் பண்ணிவிடுவேன். ஃபால்ட்டுன்னு என் கஸ்டமர் இது வரைக்கும் யாரும் சொன்னது கிடையாது. எந்த ஒரு டாட்டுமே எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டேன், கரெக்டாக கட் பண்ணிவிடுவேன் நான். அந்த மாதிரி கட் பண்ணி அப்படியே போட்டுருவேன். பாயிண்ட்டு பாயிண்ட்டு முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு எல்லாம் விட்டால் கரெக்டாக வரும். இடுப்பு மேலே இந்த லென்த்லாம் எடுக்க மாட்டேன், கீழே மட்டும்தான் எடுப்பேன் நான் எப்பவுமே. மேலே லென்த் அளக்கவே மாட்டேன். அங்கேருந்து வச்சு மேலேருந்து ஒரு ஷேப் அப்படியே மார்க் போட்டு அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியது தான். சரி வருமா சரி வராதான்னு யோசிக்காதீங்க, கரெக்டாக சரி வரும். நீங்கள் ஒன்றா இதை கட் பண்ணிவிட்டு தைச்சிட்ட பிறகு அளவு ஜாக்கெட்டு அந்த நெக்கை ரவுண்டு வச்சு பாருங்கள், பக்காவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வராது, கம்மியாக வராது நெக்கு. இப்போ நெக்கு வெட்டிக்கலாம். கழுத்து பீஸ் எப்பவுமே வந்து கிராஸ் தான் வெட்டுவேன். கிராஸே வெட்டிக்கங்க. கிராஸ் பீஸ்லேயே வெட்டிப்பேன் எப்பவுமே. கழுத்து பீஸ் நான் கிராஸ்லேயே வெட்டிங்க.
கச்சோலி பட்டை வெட்டுறோம். நான் வந்து எப்பவுமே வந்து கட்டிங்கில் வந்து 4.5க்கு 4 வைப்பேன், இல்லை 5க்கு 4.5 வைப்பேன். ஃபினிஷிங் லாஸ்ட்டில் வந்து 4க்கு 3.5 வரும், கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். 2 ஜாக்கெட் கட் பண்ணுறேன். நான் ஒரே கட்டிங்கில் 10 ஜாக்கெட் வரையும் வெட்டுவேன். ஆனால் பார்த்து வெட்டணும். சாரை வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமேட்டு கட்டிங் பண்ணணும். கை கரெக்டாக வருது. மறுபடியும் செக் பண்ணி காமிப்பேன். இந்த தடவை நான் செக் பண்ணல என்ன கரெக்டாக வரும்ன்ட்டு. ஒரு 1.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க மடிக்கிறதுக்காக. இது லைனிங் ஜாக்கெட்டு லென்த்து பார்த்தாச்சு. இங்கேருந்து வந்து ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. பக்கத்துலேருந்து வச்சு பார்த்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுங்க. ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி அக்கல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி பார்த்து அங்கே வந்து ஒரு 1/2 1 இன்ச்சு விட்டுங்க. நம்ம சைடில் எப்பவுமே 1 இன்ச்சு விடுவோம் இல்லையா, அதே போல் வந்து அக்களுக்கும் 1 இன்ச்சு விட்டிங்கன்னா ஜாயிண்ட் வந்து பக்கா வரும். கை வந்து அப் அண்ட் டவுன் எதுவும் வராது. ஸ்லீவில் அப் அண்ட் டவுன் தான் லைட்டாக அப்படியே ரவுண்டாக கழிச்சுங்க. டக்குன்னு கிட்ட மட்டும் கழிச்சிங்கன்னா ஷேப் மாறிடும், ரவுண்டாக மாறுங்க. அதை கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸ் எடுத்துப்போம். லைனிங் கட் பண்ணுறதுக்காக, பாடி பீஸ் கட் பண்ணுறதுக்காக. பாடி பீஸ் அப்படியே ரெண்டாக மடித்து போட்டோம். இன்னொரு பாடி பீஸ் போடுவோம்.
நான் பேசணும்லாம் இல்லை, நான் பேசாமல் இருந்தாலே நான் என்னென்ன பண்ணுறேன்னு கொஞ்சமாக பொறுமையாக இப்போ வந்து உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஒரு ஒரு வீடியோ மியூசிக் போட்டுருவேன் நான், அதில் அப்படியே பொறுமையாக பாருங்கள். நம்ம சொல்லி தெரிகிறத விட வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன கட் பண்ணுறாங்கன்னு பார்த்தாலே கரெக்டாக புரியும். தைக்கிறது வந்து கட்டிங் வந்து க்ளீனாக புரியும். பேக் வச்சாச்சு. இப்போ ஸ்லீவ் ஃபஸ்ட்டு மேலே வைக்கிறோம். ஸ்லீவ் வைக்கணும். திருப்பி வைங்க. எப்பவுமே இந்த முண்டா பக்கம் அந்த பக்கம் வைக்காதீங்க, அந்த பக்கம் திருப்பி வைங்க. முண்டா எப்பவுமே அந்த பக்கமாக போட்டோம், முண்டா கழிச்சது அந்த பக்கமாக போட்டோம். பேக் வைங்க. கீழே கரெக்டாக பேக் சென்டரில் வச்சுட்டு கச்சோ இந்த ஃப்ரண்ட்டு பட்டி பீஸு ஃப்ரண்ட்டு வந்து எப்படி ஒன்று வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக வைக்கணும்னா கிராஸில் வச்சுட்டிங்கன்னா ஜாக்கெட்டே கண்டமாகிடும். துணி பத்தலைனா கூட வந்து கிராஸ் வைக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டில் ஒன்றா ஜாயிண்ட் கூட எங்கன்னா போட்டுக்கலாம். ஏன்னா இது normal cutting, straight cutting. Cross கட்டிங்னா தான் வந்து பாடி பீஸ் வந்து கிராஸில் வைக்கணும். இதை லைட்டாக கிராஸ் வச்சாலும் துணி வந்து ஒரு மாதிரி சுருக்கம் கொடுத்துரும். ஸ்ட்ரைட்னா ஸ்ட்ரைட் கட்டிங்னா ஸ்ட்ரைட்டாகவே இருக்கணும். ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து கொஞ்சம் கூட வந்து கிராஸ் பக்கம் போகவே கூடாது, ஸ்ட்ரைட்டாகவே இருக்கணும். அப்போ வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். கிராஸ் கட்டிங்னா ஃபுல் கிராஸ் வைக்கணும். நார்மல் கட்டிங்னா நார்மல் கட்டிங் நார்மலாக வைக்கணும். துணி பத்தலை அப்படின்றதுக்காக லைட்டாக கிராஸ் பண்ணிங்கன்னா அது வந்து பாடி மேல் பீஸ் வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்கே தப்பாயிடும். மேலே பிசுறு கட் பண்ணிக்கலாம். மிச்செல்லாம் அப்படி அப்படியே கட் பண்ணிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பார்க்க போடுறேன். நான் நெக்கு எப்பவுமே முன்னாடி வெட்ட மாட்டேன். நான் நெக்கு வந்து தைச்சிட்டு பிறகு தான் தைப்பேன். தைக்கிற வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். எல்லாமே கரெக்டாக கட் பண்ணாலும் வந்து நெக்கு மட்டும் கட் பண்ண மாட்டேன். நான் நெக்கு வந்து லாஸ்ட்டாக தான் கட் பண்ணுவேன்.
ரொம்ப எல்லா துணிலையும் எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை. ஒருத்தர் எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ரா விட்டுப்பாங்க. ஃப்ரண்ட்டு கச்சோலி பட்டு எல்லாமே இப்போ எக்ஸ்ட்ரா விட்டுப்பாங்க. அந்த மாதிரி விட தேவையில்லை. கச்சோலி பட்டுலாம் கரெக்டாக கட் பண்ணிங்க, ஃப்ரண்ட்டும் கரெக்டாக கட் பண்ணிங்க, ஸ்லீவும் கரெக்டாக கட் பண்ணிங்க, பேக்கும் கரெக்டாக கட் பண்ணிங்க, நெக்கு மட்டும் வந்து அப்புறமே பின்னாடி கட் பண்ணிங்க லாஸ்ட்டில். மிச்சம் எல்லாமே அந்த அளவுக்கே கரெக்டாக கட் பண்ணிப்போம். பயப்படாதீங்க. ஒரு கட்டிங் பண்ணக்குள்ளேயும் சரி தைக்கக்குள்ளேயும் சரி பயப்படாமல் யோசிக்காதீங்க. சரி வருமா வருமானு வராதான்னு யோசிக்காதீங்க. என் வீடியோ வந்து கிளியராக பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இதை வச்சு கட் பண்ணி பாருங்கள். சக்ஸஸ் ஆச்சுன்னா கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள், சரியாயிடுச்சு நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு ஜாக்கெட்டும் பிரிச்சுப்போம். ரெண்டு லைனிங் ஜாக்கெட்டும் கரெக்டாக பிரித்து எடுத்துப்போம். ஃப்ரண்ட்டு பேக்கு கச்சோலி பட்டை ஸ்லீவ் பக்காவாக வெட்டியாச்சு. இப்போ பிரிச்சுக்கலாம் ஜாக்கெட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரித்து முடிச்சிட்டோம். இப்போ லைனிங்கை பிரிப்போம். லைனிங்கில் ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துப்போம். கரெக்டாக கட்டிங் வந்து கரெக்டாக பொறுமையாக பார்த்துட்டு கட்டிங் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுலேயும் பதட்டப்படாதீங்க. பதட்டப்படாமல் வந்து வெட்டுங்க. அதான் உங்களுக்கு டிப்ஸு. ஒரு துணி கட் பண்ணக்குள்ளே வந்து சரி வருமா வராதான்னு யோசிக்காதீங்க. பொறுமையாக வீடியோ பாருங்கள். அதே போல் வந்து மார்க் பண்ணுறீங்களா கரெக்டாக பாருங்கள். மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு தைங்க. ஸ்டிச்சிங்கும் வந்து வீடியோ போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போடுறேன். இந்த வீடியோவும் போடுவேன். பொறுமையாக வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் பண்ணியாச்சு.